எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் இந்த 4 இடத்தில் சுருள் பட்டையை இதனுடன் சேர்த்து வையுங்கள். பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். எதிர்மறை ஆற்றல் விலகும், கோடி கடனும் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சுருள் பட்டைனா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி செய்யும் பொழுதோ இல்லை கறி குழம்பு வைக்கும் பொழுதோ குருமா குழம்பு வைக்கும் போதோ அந்த பட்டையை நம்ம யூஸ் பண்ணுவோம். சுருள் பட்டை என்பது பணத்துக்காக ஒரு தாந்திரிகம். நம்ம அதை செஞ்சோம்னா பணம் சுருண்டு சுருண்டு வரும்ன்றது ஒரு ஐதீகம். சுருளாக இருக்கும் அந்த பட்டை பார்த்தீங்கன்னா, பட்டை பட்டையாக இருக்கிறது பட்டை ஒன்று, அதே மாதிரி சுருண்டு இருக்கும் அந்த பட்டை. இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதை எந்த இடத்துல 4 இடத்துல நம்ம வீட்டில் நான் சொல்கிற மாதிரி அதனுடன் சேர்த்து நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கடன் அடையுங்க, கண்டிப்பாக பணம் பெருகும், பணம் சுருண்டு சுருண்டு நம்மக்கிட்டே வரும். இதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த சுருள் பட்டை கூட பணத்தை சுருட்டி வையுங்க, நான் உங்களுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து எங்கே கிடைக்கும் இந்த சுருள் பட்டை அப்படின்னா, நல்ல மணமாக இருக்கும் கையில் எடுக்கும் பொழுதே. நீங்கள் வந்து நாட்டு வைத்தியர் கடையில் கேட்டாலும் கிடைக்கும், இல்லை பலசரக்கு விற்கிறாங்க இல்லைங்களா மளிகை சாமான், அந்த கடையில் கேட்டாலும் கிடைக்கும், பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் கேட்டாலும் கிடைக்கும். இந்த சுருள் பட்டையை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இது எப்போம்மா செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி இப்போ இந்த வீடியோவை நான் இப்போ தான் போஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ பார்க்குறவங்களுக்கு இப்போ உடனே இருந்துச்சுன்னா, வீட்டில் இருந்துன்னா நீங்கள் உடனே எடுத்தும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கும் செய்யலாம். என்றைக்கு வேணாலும் இதை செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நாள் கிழமையெல்லாம் கிடையாது. ரெண்டாவது, இதை செய்யும் பொழுது இந்த சுத்தபத்தமாக இருக்கணும். அது சுத்தபத்தம்னா நம்ம காலையிலே குளிச்சிடுறோம். நான்வெஜ் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் தவறு கிடையாது. இது வந்து நம்ம பணத்துக்கான ஒரு தாந்திரிகம் தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இதை செய்ய செய்ய இந்த இடத்துல நம்ம வைக்க வைக்க அந்த இடத்துல என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஏதோ ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டு தான் நம்மளுக்கு பணம் வர மாட்டேங்குது. எதிர்மறை ஆற்றல் ஏதோ ஒன்று நம்மளுக்கு தடுக்குது. அப்போ நேர்மறையான ஆற்றல் அந்த இடத்துல பரவணும்னு நினச்சா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சரிம்மா, என்ன பண்ணணும்? இந்த சுருள் பட்டை இப்போ நான் இப்போ வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறது சுருள் பட்டை. இந்த சுருள் பட்டையை சின்ன வடிவில் இப்போ ஒரு நீட்டு பட்டை உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல எங்கே வைக்கணும்னு நான் சொல்கிறேன். சாதாரணமாக நீங்கள் ஆண்கள் வந்து பேண்ட் பாக்கெட்டில் கூட இந்த சுருள் பட்டை ஒன்று பேக்கில் வச்சுருக்கலாம். பணம் வைக்கிறீங்கன்னா அது கூட இந்த சுருள் பட்டை இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த பணம் வந்து வீண் விரைய செலவாக ஆகாது.
நம்ம தேவையில்லாத ஏதாவது ஒரு பொருள் வாங்குற மாதிரி வராது. நம்மளுக்கு உபயோகமான பொருளாக வாங்குவோம். நம்மளுடைய பணம் வீண் செலவுக்கு போகாமல் நம்மளுடைய பணம் சேமிப்பாக மட்டும் இருக்கும். அதே மாதிரி பணம் பெருகுவதையும் கண்கூடாக நம்ம பார்க்கலாம். பேண்ட்டு பாக்கெட்டில் ஒன்று வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பெண்களும் சரிதான். இந்த முந்தானையில் பணம் சுருட்டி வைக்கிறீங்க, முடிச்சு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சுருள் பட்டை எடுத்து அதை சின்னதாக மூணு பங்காக கூட உடச்சிக்கோங்க. உடச்சி ஒரு பச்சை கலர் துணியில் அது கூட ஒரு பச்சை கற்பூரம் 3 ஏலக்காய் சேர்த்து பச்சை துணியில் முடிச்சு போட்டு நம்ம நிலைவாசப்படி இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய நிலைவாசப்படி, நம்ம வாடகை வீடாக இருந்தாலும் சரிதான், சொந்த வீடாக இருந்தாலும் சரிதான், நம்மளுடைய நிலைவாசப்படி காலை மெரிக்காமல் காலை தாண்டி வர வாசப்படி இருக்குங்களா, அந்த இடத்துல உள்வாசலில் கட்டிடுங்க அதை. இப்போ நம்ம கிரகலட்சுமி படம் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிறீங்கன்னா அந்த படத்துக்கிட்ட இப்போல்லாம் ஆணி அடிக்கணும்னு அவசியமே இல்லை. அழகாக ஒட்டுற மாதிரியே ஆணி வந்து போச்சு. எவ்வளோ வெயிட்டு கூட அது தாங்குது. அது மாதிரி ரொம்ப சுலபமான விலையிலையும் கிடைக்கிது. அதை வாங்கி ஒன்று ஒட்டி நான் சொல்கிற மாதிரி இந்த பச்சை கலர் துணியில் இந்த சுருள் பட்டை கூட நான் சொல்கிற இந்த விஷயத்தெல்லாம் சேர்த்து கட்டி மாட்டிடுங்க. இதை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம இதனை செஞ்சால் எனக்கு இது சரியாகும். எப்பவுமே நம்ம டாக்டர்கிட்ட போகிறது ஒரு விதம்னாலும் அவங்க கொடுக்குற மருந்து இவர் கொடுத்தாருன்னு எனக்கு சரியாக போயிடும். அவர் போய் அவர் தொட்டு பார்த்தாலே எனக்கு உடம்பு நல்லா போயிடும். நம்ம எந்த நம்பிக்கையில் சொல்கிறோம் அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. சரி, ஒரு சுருள் பட்டையை உடச்சி மூணாக உடச்சி நம்ம அந்த மாதிரி அது உடையும் போது தூளானாலும் பிரச்சனை கிடையாது. அதை அப்படியே நீங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. அடுத்தது இன்னொன்று என்ன எங்கே வைக்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பணம் வைக்கிறீங்க சமையல் அறையில் ஒரு இடத்துல. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இந்த சுருள் பட்டை கூட கொஞ்சம் கல்லுப்பை ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு தான் ரொம்ப முக்கியம். அந்த சுருள் பட்டை கொஞ்சம் கல்லுப்பு ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அது வந்து பிளாஸ்டிக் டப்பாவாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வைக்க போகிறது அந்த மாதிரி. இப்போ நீங்கள் துணியில் சுருத்தி வச்சோம்னா அந்த கல்லுப்பாகப்பட்டது தண்ணி விழும் இல்லைங்களா? அதனால் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அது மேலே இந்த சுருள் பட்டையை இதே மாதிரி நீட்டு பட்டையாக இருந்தால் உடச்சி அதில் ஒரு பட்டையை சொருகி நீங்கள் சமையலறையில் ஒரு இடத்துல வச்சுருங்க. கல்லுப்பு கூட இந்த சுருள் பட்டை, ஓகேங்களா? இது ரெண்டாவது. மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி பானை வச்சுருக்குறோம், அரிசி பாத்திரம் நம்ம வச்சுருக்குறோம். அந்த அரிசி பாத்திரத்து மேலே நீங்கள் புழுங்கல் அரிசி தான் சாப்பிட்றவங்களா இருந்தால் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த அரிசி பாத்திரத்துக்கு மேலே இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். என்னென்னா, பச்சரிசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசி கூட இந்த சுருள் பட்டையை அதில் ஜாயிண்ட் ஆகணும், அவ்வளோதான். இது ரெண்டுமே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறையான ஆற்றலை அடித்து விரட்டும், பணத்தை தடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை அடித்து விரட்டும். இப்போ அந்த பச்சரிசி கூட இந்த பட்டையை வச்சு அதே மாதிரி பச்சை கலர் துணியிலே முடிச்சு போட்டு அரிசி பானைக்குள்ளேயே நீங்கள் போட்டு வைக்கலாம்.
அரிசி பாத்திரத்துக்குள்ளேயே போட்டு வச்சிடலாம். சப்போஸ் நான் புழுங்கலரிசி பயன்படுத்துகிறோமா, பச்சரிசி தான் வைக்கணுமா, புழுங்கலரிசியில் வைக்கலாமான்லாம் கேட்காதீங்க. ஏன்னா பச்சரிசி மகாலட்சுமியின் அம்சம். நம்ம எந்த விசேஷத்துக்கும் பச்சரிசி தான் பயன்படுத்துவோம். இப்போ அந்த பச்சரிசி கூட அந்த பட்டையை நம்ம சேர்த்து முடிச்சு போட்டு நீங்கள் அரிசி பாத்திரத்துக்கு மேலேயே வச்சாலும் ஓகே, இல்லை அரிசிக்குள்ளேயே போட்டு வச்சிருந்தாலும் ஓகே. அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் அந்த இடத்துல பரவ செய்து பணம் பெருகுவதை கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். நம்மளுக்கு வீண் விரைய செலவே வராது, நம்ம வெட்டி செலவு வராது, தேவையில்லாத செலவாக போயிட்டுருக்குதே, வருமானம் வரமாட்டேங்குதேன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், திடீர் ப்ரொமோஷன் உண்டாகும், திடீர் வெளிநாட்டு யோகம் உண்டாகும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நான்லாம் சொல்கிறல, ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது தான் அதோடைய அருமை தெரியும் நமக்குன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த விஷயம் இது. அடுத்தது நாலாவது இடத்துல எங்கே வைக்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம பணம் வைக்கிறோம் இல்லைங்களா, பணம் நீங்கள் கிச்சனில் சேமித்தாலும் சரி, இல்லை நான் வந்து பீரோவில் வைக்கிறேம்மா, ட்ராவில் வைக்கிறேம்மா, இல்லை நான் பர்ஸில் தாம்மா வைப்பேன், நான் பேக்கில் தாம்மா வைப்பேன் அப்படின்னா கூட சரிதான். அந்த பணத்து கூட இந்த ஒரு பட்டையை போட்டுடுங்க. சுருள் பட்டை எடுத்து இதை போட்டு வச்சுருங்க அந்த பணத்து கூட. இது எல்லாமே அப்படியே இருக்கட்டும். இந்த கல்லுப்பு கூட வச்சதும் சரிதான், நிலைவாசலில் வச்சதும் சரிதான், இல்லை அரிசி பானை மேலே வைக்கிறோம். இது நீங்கள் நினைக்கலாம், என்னென்ன ஒன்று ஒன்றா சொல்கிறாங்களே, நம்ம இதெல்லாம் நம்ம நீங்கள் நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட நான் இதை பண்ணுறேன், என்னோடய பணம் இன்றைக்கி நான் வந்துடும், என்னுடைய விஷயம் எனக்கு இன்றைக்கி விஷயம் ஈடேறிடும், என்னுடைய பணம் எனக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு நீங்கள் மனசார நம்பிக்கை வச்சு இதை இந்த 4 இடத்துல இந்த சுருள் பட்டையை நீங்கள் வைங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, கடன் இல்லாமல் போகும், கோடி கடனும் தீரும். நம்ம நினைக்கிறோம், நம்ம செஞ்சாதான் தெரியும். அதை நம்பிக்கையோடு செய்யும் பொழுது தான் முழு நம்பிக்கை. இவங்க சொல்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி நினைக்காதீங்க. கொஞ்சம் பெரியவங்க சரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், அவங்க இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சி இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். நிச்சயமாக நல்லது நடக்குங்க. கடன் தீர்ந்து போகும், பணவரவு நன்றாக இருக்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த எதிர்மறையான ஆற்றல் விலகும். எந்த ஒரு கெட்ட சக்தி, தீய சக்தி ஏதாவது நம்ம வீட்டில் இருந்தால் கூட இந்த பட்டை, சுருள் பட்டையை நம்ம செய்யறது மூலியமாக நிச்சயமாக அதெல்லாம் விலகுங்க. ஏன்னா நான் அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இந்த சுருள் பட்டை என்பது. எங்கெல்லாம் இந்த சுருள் பட்டை இருக்கிறதோ அங்கெல்லாம் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த இடத்தெல்லாம் வச்சு அந்த இடத்துல நம்ம ஊக்குவிக்கிறோம் அந்த இடத்த, அதுதான் உங்களுக்கு விஷயமே. நீங்கள் இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். கோடி கடனும் என் பிள்ளைங்களுக்கு தீரணும், நல்ல பணவரவு உண்டாகி நல்ல வசதி வாய்ப்போடு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எம்பெருமான் ஈசனை வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.